காரணம் என்னன்னா, இன்னைக்கு திமுக அதற்கு இருக்கக்கூடிய பலம், கூட்டணி கட்சிகளுடைய பலம், அது இல்லாம அட்மினிஸ்ட்ரேஷன், பெண்களுக்கு குறிப்பாக வழங்கப்பட்ட சலுகைகள், இது போன்ற பலவிய பலமான ஒரு சில விஷயங்கள் வந்து திமுக ஆதரவு நிலையில இருக்குது. அதே நேரத்துல திமுக ஆட்சியில நடைபெற்ற அல்லது நடைபெற்றிருக்கக்கூடிய பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் அல்லது இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் குறைபாடுகள் அல்லது சொத்து வரி, விலைவாசி உயர்வு, இது போன்ற பல விஷயங்களை வந்து சட்டம், குறிப்பாக சட்டம் ஒழுங்கு, அதுல வந்து அதிகார தலையீடு, ஆட்சியாளர்கள் மீ ஆட்சியாளர்களுக்கே வந்துட்டு இன்னைக்கு டிஃபாக்டோவா சில விஷயங்கள் வந்து என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த ஆட்சி வந்து சில உயர் அதிகார உயர் அதிகாரிகளால் அதிகாரிகளால் நடத்தப்படுவதாக பொதுவான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சட்டம் ஒழுங்கு, குறிப்பிட்ட ias அதிகாரிகள் மூலமா நடத்தப்படுவதாக ஒரு பொதுவான குற்றச்சாட்டு இருக்கு.
இது வந்து மறைமுக.